ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்மளுடைய velu academy யூடியூப் சேனல்லேருந்து TNPSC ஸ்டூடெண்ட்ஸ்க்காக தமிழ் சிலபஸில் இருக்கக்கூடிய புதுக்கவிதை என்ற தலைப்பில் ஒவ்வொரு தலைவர்களாக பார்த்துட்டு வரோம். இதுக்கு முன்னாடி ரா மீனாட்சி அவர்களை பற்றி பார்த்தோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ பாருங்கள். இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா சி.மணி அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சி.மணி அவர்களுடைய இயற்பெயர் என்னன்னா சி பழனிசாமி. சி.மணி அவர்களுடைய இயற்பெயர் என்ன? சி பழனிசாமி. இவருடைய பணி என்னன்னா ஆங்கில பேராசிரியராக பணிபுரிஞ்சிருக்காரு. சி.மணி அவர்களின் பணி ஆங்கில பேராசிரியர். அடுத்து எழுத்து இதழின் மூலம் அறிமுகமானவர். இதுக்கு முன்னாடி நம்ம கிளாஸில் பார்த்துருப்போம், எழுத்து என்ற இதழை யார் முதல் முதலாக தொடங்கினாங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். எந்த ஆண்டு தொடங்கப்பட்டதுன்னா 1958ஆம் ஆண்டு எழுத்து என்ற இதழ் தொடங்கப்பட்டது. அதில் சி.மணி அவர்கள் 1959ஆம் ஆண்டு எழுதத் தொடங்கி அறிமுகமாயிருப்பார். ஓகேங்களா? அடுத்து இவர் ஒரு சிற்றிதழையும் நடத்தியிருக்காரு. அது என்னன்னு பார்த்தோன்னா நடை. நடை என்ற சிற்றிதழை நடத்தியவர் சி.மணி அவர்கள். அடுத்து அவருடைய மொழிபெயர்ப்பு நூல் என்னன்னு பார்ப்போமா? அவருடைய மொழிபெயர்ப்பு நூல் என்னன்னா தோண்டு கிணறும் அமைப்பும் தாவோ தேஜிங். தாவோ தேஜிங் என்ற சீன மெய்யியல் நூலை தமிழில் மொழிபெயர்ப்பு செஞ்சிருப்பார். அடுத்து அவருடைய நூல்கள்லாம் என்னென்னு பார்க்கலாமா? வரும் போகும், ஒளிச்சேர்க்கை, இதுவரை, நகரம், யாப்பும் கவிதையும். இது எல்லாமே சி.மணி அவர்களுடைய நூல்களாக இருக்கக்கூடியதாக இருக்குது. யாப்பும் கவிதையும் என்பது ஒரு இலக்கண நூல். இது எதை பற்றி சொல்லும்னா புதுக்கவிதை பற்றிய ஆய்வு நூல். யாப்பும் கவிதையும் என்பது புதுக்கவிதை பற்றிய ஒரு ஆய்வு நூல். இது எந்த ஆண்டு வெளிவருதுன்னா 1975ஆம் ஆண்டு வெளிவருது. அடுத்து சி பழனிசாமி அவர்களுடைய புனைப்பெயர்கள் என்னென்னா வே மாலி, செல்வம், சி.மணி. இதெல்லாம் சி பழனிசாமி அவர்களுடைய புனைப்பெயராக இருக்கக்கூடியதாக இருக்குது. அடுத்து இவர் பெற்ற விருதுகள் பார்க்கலாமா? விருதுகள் என்னன்னா தஞ்சை தமிழ் பல்கலைக்கழக விருது. இந்த விருதை இவர் 2 முறை பெற்றிருப்பார். எந்தெந்த வருடம்னு கேட்டால் 1983ஆம் வருடம் ஒரு விருதும் 1985ஆம் வருடம் ஒரு விருதும் பெற்றிருப்பார். தஞ்சை தமிழ் பல்கலைக்கழக விருது இருமுறை பெற்றவர் யாருன்னு கேட்டோன்னா சி.மணி அவர்கள்.
அடுத்து ஆசான் கவிதை விருது பெற்றிருக்காரு, கவிஞர் சிற்பி விருது பெற்றிருக்காரு, விளக்கு இலக்கிய விருது பெற்றிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் இவரோட கவிதையில் அங்கதத்தை மிகுதியாக பயன்படுத்தியவர் யாருன்னு பார்த்தா சி.மணி அவர்கள்தான். அங்கதம் அப்படின்னா என்னன்னா, அங்கதம் அப்படின்னா எதிர்மறையான ஒரு கருத்தை நேரடியாக சொல்லாமல் மறைமுகமாக கேலி செய்வதன் மூலம் சொல்கிறத தான் அங்கதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அங்கதத்தை தமது கவிதையில் மிகுதியாக பயன்படுத்தியவர் யாருன்னா சி.மணி அவர்கள்தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.